சொல்லாமலே யார் பார்த்தது? ஏய் கொட்டாச்சிங்க வா, டேய் அப்புறம் எடுக்கலாம் அங்க வா. ஆனா 3 ஃபிலிம்ல நீங்க நல்லா நடிச்சிருந்தா தனுஷண்ணாவோட சூப்பரா பண்ணியிருப்பீங்க. இப்போ மேடம் எங்க போனாலும் என்னால் தலை காட்ட முடியல.
ஸோ உங்களோட ரீல் வந்து அந்த கஜினி சீன்லாம் இருக்கட்டும், அது வந்து ட்ரெண்ட் ஆச்சு.
ம்
பட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ரீல் ட்ரெண்ட் ஆயிருக்கும் கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி பண்ண ரீல்ஸ்ல எந்த ரீல்ல இருந்து உங்களுக்கு ட்ரெண்ட் ஆச்சு?
ம் ம் 1 இயருக்கு முன்னாடியே பாகுபலி சீன், தீபாவளிப்பா. தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஆயில் பார்த்து நம்ம தமிழ் கல்ச்சர்.
ஓகே. ஆமா.
அப்போ என்ன பண்ணேன்னா உடம்பு ஃபுல்லாக ஆயில்பா, ஆயில் பண்ணிவிட்டு பாகுபலி அந்த ஐலாசம் ஒரு பாட்டு வரும் இல்லையா, பாகுபலி பகு பகு அப்படின்னு பண்ணியிருந்தேன்ப்பா.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு மில்லியன் வியூஸ் அடிச்சு. 1 இயர் முன்னாடி எல்லாம் நினைக்கிறாங்க ஒரு சும்மா தர்பூசணி படம் பண்ணி அந்த சலுகை, ஓகே அதுவும் நல்லா ரீச் தான் கிடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பாகுபலியே நிறைய மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சுப்பா.
ஓகே.
அதுக்கப்புறம் சரக்கு வச்சிருக்கேன்னு ஒரு சாங்ஸ் இருக்குல்லையா, 3 வருஷம் பொத்த வச்ச பொட்ட ஒளின்னு ஒரு ஃபோக் டான்ஸ் மாதிரி வரும்டா, அதை பண்ணியிருந்தேன்.
ம். அப்படியே எங்களுக்காக ஒரு வாட்டி.
நான் அதை பண்ணி காட்டுறேன். இப்படி பண்ணியிருந்தேன்.
ஓகே. ஓ, பிரபாஸ் அப்படிதான் பண்ணாரா அப்போ?
சி நம்ம சும்மா நம்ம ஸ்டைலில் பண்ண மேடம். அது சும்மா ஆயில் பாத் எடுத்திருக்கோம், அது மில்லியன் வியூஸ் போகும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை, ஜென்ரலாக போட்டிருந்தேன்.
ஓகே ஓகே. அதனால ஓகே ஓகே.
பட் நம்ம பாடி நல்லா கொஞ்சம் ஓரளவு நல்லா தான் மேடம் இருக்கும்.
ம்.
அகண்டா உடம்பு ஆயில் பாத் எடுத்து இப்படி பண்ணுறப்ப கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். அதுதான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு மில்லியன் வியூஸ் போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு வச்சிருக்கேன்னு ஒரு சாங்ஸ் இருக்கு இல்லையா, 3 வருஷம் குத்த வச்ச பொட்ட கோழி அப்படின்னு ஒரு சாங்ஸ் வரும் மேடம்.
ஓகே. ஆ
அதில் ஒரு 3 ஸ்டெப்ஸ் போட்டிருந்தேன் மேடம். சேவலத்தம் கற்பழிக்கும்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டெப்ஸ் போட்டிருந்தேன் மேடம்.
ஆஹா.
அந்த இதுவும் மில்லியன் வியூஸ் அடிச்சு madam second time.
Okay okay. So இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்டிங்ஸ் பார்த்தோம், டான்ஸ் பார்த்தோம், பாட்டு கூட கேட்டோம். அண்ட் இந்த நவரசம்ங்கிறது வந்து ஆக்ட்ரஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பிறவி கலைஞன்றதுனால உங்ககிட்ட நாங்கள் பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து சிரிச்ச முகத்தோடய ஆரம்பிப்போம். சிரிப்பு
<laughs> ம் நல்லாவும் சிரிப்பேன் மேடம்.
நேச்சுரலாக, அவ்வளோதானா? சிரிங்க. அழுகை, கோபம்,
ம்
குழப்பம்,
குழப்பம். ம்
சிந்தனை,
ம்
அதிர்ச்சி,
ம்
காதல்,
ம்
காதலிக்கு சொன்னா தலை சீவுறீங்க, அதான் ட்ரேட்மார்க் ஆகிடுச்சு.
ஆமாம் மேடம்,
ஓகே, அடுத்து வந்து கருணை. தடவி கொடுத்து தான் கருணை பார்ப்பீங்களோ?
நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்துறது தானே மேடம்.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
ம்.
ஓகே. ஆனா நான் ஸ்டார்டிங்ல வந்து கேட்ட மூணுக்குமே நீங்க ஒரே மாதிரி தான் கொடுத்தீங்க. நீங்க சின்னம்மா ஃபேனா இல்லையா?
இல்லையா மேடம்?
இல்ல அந்த மாதிரியே அடிச்சீங்களே. சரி, அதனாலதான்.
இல்லை மேடம், உண்மைதான். யோசிக்கிறப்ப நம்ம ரொம்ப இது பண்ணி தான் யோசிப்போம். அதுக்கப்புறம் அதிர்ச்சி கேட்டீங்க அம்மா.
அப்ப நான் அதிர்ச்சி ஆயிட்டேன், எங்க ஒருவேளை டக்குனு மேல போயிட்டுமோன்னு நினைச்சு நான் பயந்துட்டேன். பட் அதுக்கப்புறம் தான் அது ஆக்டிங் எனக்கு புரிஞ்சுது.
ம் ம்
பட் நைஸ், நான் கேட்ட வரைக்கும் உடனே உடனே நீங்க பண்ணீங்கல்ல, சூப்பரா பண்ணீங்க.
ம்
அண்ட் நாங்க கேட்டப்போ வந்து பாடல் நீங்க எங்களுக்காக பாடி காட்டுறேன்னு சொன்னீங்க.
ம்
பட் அது ஒரு ரெண்டே லைன்ல முடிச்சிட்டதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டாவா எங்களுக்காக ஒரு வாட்டி பாடல் பாட முடியுமா?
ம் ம் கண்டிப்பாக மேடம். சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே ஒரு.
Wow, super. உண்மையாவே நீங்க சிங்கர் ஆகிறதுக்கும் பல திறமைகள் வந்து உங்களுக்குள்ள இருக்கு.
ம்
அண்ட் இதெல்லாம் தாண்டி நீங்க மூவில நடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு பேஷனேட் இருக்கு இல்லையா?
ம்
ஸோ என்ன மாதிரி கேரக்டர்ஸ் நீங்க வந்து கொடுத்தா உடனே நான் உடனே பண்ணிடுவேன் அப்படின்னா என்ன மாதிரி கேரக்டர்ஸ் உங்க மைண்ட்ல இருக்கு?
மேடம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நார்மலாக நடிக்கிறது ஈஸியாக அவங்கவுங்க பாடி லாங்குவேஜில் நடிச்சிருவாங்க.
ம் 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 ம்
இப்போ அன்னியன் இருக்கு இல்லையா, அன்னியன் மாதிரியோ காதல் பரத் இருக்குல்ல, காதல் பரத்தில் கிளைமேக்ஸ் என்ன அதை ரீல்ஸாகவே போட்டிருப்பேன். அதெல்லாம் டேரக்டர்ஸ் பார்த்தாங்கன்னா உண்மையிலே ஆடி போட்டிருப்பாங்க.
ம்
சிங்கிள் செட்டு தான், ப்ராமிஸாக என் கூட இருந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ
டக்குன்னு ஒரு பனியன் எடுக்கிறோம், அதில் கட் பண்ணுறோம், போடுறோம், ஒரு வேஸ்ட்டை கையிலேயே மாட்டுறோம், பேஷண்ட்ஸ் கிளைன் பார்த்துட்டு தான் வர்றேன்.
ஆ ஓ, நம்ம நேச்சுரலாவே இப்படி பண்றதுனால அது
டக்குன்னு ஒரு டேக் தானே மேடம், எவனுக்கு அமையும், எங்கன்னு போகிறோம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர்ஸ், அதாவது நடிப்பு ஒரு கஷ்டமான டஃப்பான ஆக்டிங் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி நடிச்சு காட்டணுன்ற என்னோட ஆசை மேடம்.
ஓகே. ம் ம் அந்த மாதிரி
கிட்டத்தட்ட சிவாஜி கணேசன் பண்ண ரோல்ஸ்லாம் எனக்கு.
பண்ணணும்னு ஆசை.
ம்
ஓகே, அப்போ ஒரு அடுத்த சிவாஜி கணேசனா வரணுங்கிறது தான் உங்களோட ஆசை.
Yes madam,
Okay, fine. But உங்களை வந்து இந்த பராசக்தி டைப்ல அவர் பேசியிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ உங்க ஓன் டைலாக்ஸ்ல நீங்க பேசினா கூட அது எங்களுக்கு ஓகே தான்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம். ஏன்னா பழைய டைலாக்ஸ் நம்ம என்னோட ஓன் டைலாக்ஸில் அதையே நான் மாற்றி பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறணும்னா என்ன, வாழ்க்கையில் முன்னேறுறோம், தடைக்கற்கள் வருது அப்படின்ற மாதிரி பராசக்தி பர்ஃபார்மன்ஸ் மாதிரி பண்ணிடுறோம்.
ம் ஆ ஆ உங்க பெர்ஃபார்மன்ஸ்.
ஜட்ஜு முன்னாடி நிற்கிற மாதிரி மேடம்.
ஆ,
ஓடினேன் ஓடினேன் சென்னைக்கு ஓடினேன், வாய்ப்பு தேடி ஓடினேன். ஒரு பக்கம் போராட்டக்காரர்கள், ஒரு பக்கம் பொறாமைக்காரர்கள், ஒரு பக்கம் போட்டியாளர்கள், ஒரு பக்கம் நல்ல மனிதர்கள். சோ அனைத்தையும் சமாளித்து ஓடினேன் ஓடினேன் சென்னைக்கு ஓடினேன். ஆனா அங்கு இயக்குநர்களோ என்னுடைய திறமையையும் என்னுடைய இந்த மாதிரி ஸ்டைலில் பேசுவாங்க.
இந்த மாதிரி ஏன் நிறுத்திட்டீங்க? அங்க இருக்கிறவங்க இன்னும் தெரிச்சு ஓடுற வரைக்கும் பேசுவீங்கன்னு நினைச்சேன், அதுக்குள்ள நிறுத்திட்டீங்களே.
நிறைய டைரக்டர்ஸ் கால் பண்றாங்க, சிவாஜி கணேசன் சாரை பீட் பண்ண போறீங்க, இதுக்கு அடுத்து என்ன இலக்கு இருக்க போகுது உங்களுக்கு?
வந்துட்டோம். கண்டிப்பாக அடுத்த ஒரு சிவாஜி கணேசனோட உருவம் பொதுமக்கள் அதைத்தான் மேடம் ரசிக்கிறாங்க.
ம்ஹும்.
அதாவது ஒரே மக்களுக்கு வந்து comedy, ஆக்ஷன் ஒன்றும் இல்லை.
ஆ.
நம்மளுக்கு வந்து மக்கள் வந்து காமெடியை மட்டும் ரசிக்கலை. சிம்பு படத்தில் மேடம் அதை பசங்க எப்படி, அதாவது லண்டன், கனடாவில் மேடம், சிங்கப்பூரில் அந்த மன்மதனில் பண்ணுவார் இல்லையா, அதை பார்த்தா எனக்கே பிரமிப்பாக இருந்துச்சு மேடம்.
ம்ஹும்.
அதாவது
இப்போ நீங்க இப்படி பண்றீங்க, பட் ஸ்டார்டிங்ல நான் ஒரு வீடியோல இப்படி பார்த்த மாதிரி ஞாபகம்.
2-3 டைப் பண்ணியிருப்பேன். அந்த அந்த அதே வீடியோவில் பாருங்க, இப்படி பண்ண மாதிரி ஒரு சில வீடியோவில் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். ரெண்டுமே சிம்புவோடது தான்.
வடிவேல் சார் வந்துட்டு போன மாதிரி இருந்துச்சே.
இல்லை மேடம், அதாவது அவர் தம்பி சூசைட் பண்ணிடுவாங்க. சூசைட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவார்னா, அந்த இதை இப்படி வச்சுட்டு ஒரு ரத்தத்தை பார்த்துட்டு இப்படின்னு மேலே பார்ப்பார்.
ஓ
ஸோ அந்த சீனை எய்ம் பண்ணி சில இதில் பண்ணியிருப்பேன்.
ஓ, அந்த சீன். ஓகே.
சில இதில் ஒரு கனடாவில் ஒரு பையன் மன்மதன் சீனை என்னை எடிட் பண்ணி போட்டிருக்கான் பாருங்க.
ஆஹா,
அப்போ நான் கிராமத்தில் போகிறப்ப, ஆனால் சிம்பண்ணா என்னன்னா சிம்பண்ணா, மக்கள் உங்களை தானே ரசிக்கிறாங்க பாருண்ணான்றாங்க பசங்க. ப்ராமிஸா மேடம், இது வந்து
எந்த சீனுக்கு அப்படி மேட்ச் பண்ணி போட்டிருந்தாங்க?
அந்த லேட்டஸ்ட்டாக அப்படி பண்ணியிருப்பேன் மேடம். ஒரு யூடியூப் சேனல் ஒரு பையன் எடுத்திருந்தேன் அப்படி, ஆனால் சிம்பு மாதிரி பண்ணி காட்டுங்கண்ணா அப்படின்ட்டு டக்குன்னு அவரை பிடிச்சி
ஆ, ஓகே. நல்ல வேளை பையனா போயிட்டாரு.
இப்படின்னு பண்ணி
ஓகே ஓகே.
நல்லா அது ஒரு நல்ல ஒரு ஹிட் ஆச்சு மேடம்.
அடுத்து இன்னும் என்னென்ன மாதிரி எந்தெந்த ஹீரோஸ் மாதிரிலாம் உங்களுக்கு நடிக்கும்?
ஹீரோயின் இல்லை மேடம், எனக்கு பிடிச்ச சீன்ஸாக செலக்ட் பண்ணி பண்ணுவேன் மேடம்.
எல்லாரையுமே சீன்ஸ்.
அது மக்கள் மத்தியில் டேஸ்ட்டாக இருக்கணும் மேடம்.
ஓகே. பட் இந்த சீன்ஸ்லாம் நாங்க ரிப்பீட்டடா நிறைய நீங்க பண்ணி பார்த்துட்டோம். இதை தாண்டி இன்னும் வைட் ரேஞ்ச் ஆஃப் சினிமா இது.
ம் ம்
ஸோ இன்னும் வந்து இந்த சீன் நான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்க சீன் என்ன?
அதாவது எல்லா டைப்புமே பண்ணிட்டேன் மேடம். ரொமான்ட் பண்ணிட்டோம், comedy கூட பண்ணியிருக்கோம்.
ஆ, எங்களுக்காக ஒரு comedy.
இப்போ வடிவேல் அங்கிள் பண்ணுவார் இல்லையா, ஏ கொட்டாச்சிங்க வா, டேய் அப்புறம் எடுக்கலாம் அங்கே வா, படுத்தாதடா,
ஆ, ஓகே. அதை விட தொடடா கீழே அந்த டைலாக் சொல்லுங்க.
மேலே தொடடா கீழே தொடடா, ஏய் மேல தொடடா கீழே தொடடா படுத்தாதடா.
அதை சொல்லுங்க. அந்த சீக்வன்ஸ் மட்டும் எங்களுக்காக நீங்க. ஓகே, கண்டிப்பா இதை வந்து வடிவேல் சார் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே.
அதான் எல்லாமே செட் ஆகும் மேடம். நம்ம அதான் அந்த மன்மதன் சீன் இப்படி பண்ணியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கிட்டத்தட்ட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஃபேஷியல் ரியாக்ஷன் அது எடிட்டோட பார்க்குறப்ப அதுலேயே அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ளீட் ஆகிற துடைக்கிற மாதிரி போட்டிருப்பாரு பாருங்க. லேட்டஸ்ட்டாக அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் அக்காவோட டூயட் பண்ணுற மாதிரி ஒரு பையன் எடிட் பண்ணியிருந்தான் மேடம்.
ஓ,
இவங்க எல்லாருமே கனடா, சிங்கப்பூர், லண்டன் நல்லா கிட்டத்தட்ட மேடம்.
ஆ.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சில கிளைமேக்ஸ் சீனே என்ன பண்ணுறாங்களா என்னைய வச்சு எடிட் பண்ணி விட்டு ரஜினி படத்தை அவங்க அப்படியே ஓட்டி முடிச்சிடறாங்களாம். அதுவும் நான் கேள்விப்பட்டேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க சொல்றது என்ன பண்றாங்களா அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம்
அடடா, தெரிஞ்சிருந்தா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிருக்கலாமே.
அவங்க நிறைய பசங்க மேடம் சொல்ல மாட்டேன். டிக்டாக்ல நம்ம பேர்ல ஏகப்பட்ட ஐடி, கனடா, லண்டன், சிங்கப்பூர். அதாவது நான் என்ன, ஆமா ரசிகர் மன்றம் கூட திருச்சியில் ஆரம்பிக்க போறாங்களா மேடம்.
ஃபேன்ஸ் பேஜ். ம்.
தலைவர், செயலாளர், பொருளாளர்.
விளையாட்டு சொல்லலை, இது எல்லாமே சீரியஸ் தான். ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க போகிறோம்.
என்ன ப்ரோ அசுர வளர்ச்சியா இருக்கே ப்ரோ உங்களுக்கு.
நல்லா இயற்கையாக நடிக்கிறோம்ல மேடம். நடிப்பு திறமை வந்து அதில் மக்கள் உங்களுக்கு இதை யாராலையும் கட்டி போட முடியாது இல்லையா?
கரெக்ட்.
ம்
எங்களாலையும் முடியலையே. ஐயோ அதுதான் எங்களால தாங்க முடியல ஆக்சுவலி.
ம். அதே மாதிரி பாட்ஷா ரஜினி வந்து அடிப்பார் பாருங்க, இப்படி கிக் பண்ற மாதிரியும் அதெல்லாம் வந்து நான் யதார்த்தமாக நான் சிங்கிளாக பண்ணி போட்டேன்.
பட் நீங்க
அது ஒரிஜினல் ரஜினி அடிச்ச மாதிரி அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் நீங்களே அதை ஓப்பன் பண்ணி பாருங்களேன், ஃப்ரீயாக இருக்கப்ப எவ்வளோ எனக்கே பார்க்குறப்ப பிரமிப்பா இருந்துச்சு மேடம். அந்த ஒரு ஹீரோவோட ஃபேஸ் வந்து அப்படியே கொண்டு வந்திருப்பாரு.
ஓகே.
அந்த பாட்ஷா பேக்ரவுண்ட் மியூசிக் வரும் இல்லையா, அதை அப்படியே கொண்டு வந்து
ஆமா. நீங்க பேசிக்காவே டக்குன்னு யார் என்ன சொன்னாலும் நம்பிருவீங்களோ? அந்த மாதிரி ஒரு குழந்தைத்தனமான.
அவர் அந்த ரீல்ஸை வந்து எடிட் பண்ணி எனக்கு போட்டு விட்டுருந்தார் மேடம். போட்டு விட்டு அவர் மில்லியன் வியூஸ் வாங்கியிருக்காரு. இதை என்னோட இதுல நீங்கள் உங்கள் என்னோட ஐடியிலே நீங்கள் எடுத்து பாருங்க. சொல்றது நம்புறது இல்லை மேடம்.
ஓகே.
அதெல்லாம் அவ்வளோ லேஸ்லாம் diwagar வந்து இன்னசென்ட் மேடம்.
ஓகே.
பட் யாரும் அவ்வளோ லேஸில் ஏமாந்து பிரில்லியன்ட். அது ஒரு முகமும் இருக்கு, தைரியம்.
இல்ல நான் சொல்றது இல்ல, எப்படி சொல்றேன்னா, நீ உங்களை வந்து அப்ரிஷியேட் தான் பண்றாங்களான்றது தெரியாம, இல்ல நீ இது பண்ற நல்லா பண்ற,
ஒன்றும் இல்லை மேடம். அந்த பாட்ஷா ரஜினியோட நான் எடிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன்ல, அதை நீங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும் அது எப்படி எடிட்.
ரஜினி சரியா பீட் பண்ண மாதிரி இருக்கும்.
எனக்கு எடிட் ரஜினி சாரை பீட் பண்ண மாதிரி இல்லை மேடம். நம்ம முகத்துக்கும் அவன் எப்படி பண்ணியிருக்காரு மட்டும் நீங்கள் பாருங்க.
ஆ.
அப்படியே அதில் நல்ல ஒரு ஹீரோலுக்கு நல்ல ஒரு இது வந்திருக்கும்.
ஓகே. அண்ட் இப்போ இந்த மாதிரி நிறைய ஹீரோஸ் வந்து இப்போ லேடிஸ் கெட்டப்ஸ்ல பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நீங்க பண்ணுவீங்களா?
இல்லை மேடம், இனிஷியலாக நான் அந்த மாதிரி எதுவும் பிளான் பண்ணல.
ஓகே.
இனிஷியலாக வந்து எனக்கு இந்த மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி ட்ராவல் பண்ணணும் தான் ஆசை.
ஓகே. ஒருவேளை ஒரு நல்ல பெரிய டைரக்டர் சங்கர் சார் மாதிரி ஒரு ஆள் வந்து உங்களுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, ஏன் ரெமோன் கூட எடுத்துக்கலாம், சிவகார்த்திகேயன் சார் நடிச்சிருந்தாரு, அண்ட் சூப்பர் டீலக்ஸ்ல விஜய் சேதுபதி சார், அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லான movie. Kamal sir, Avvai Shanmughi, so அந்த மாதிரி படங்கள் வருதுன்னா
ம். அவங்கெல்லாம் ஒரு லெவலுக்கு மேலே நடிச்சாங்க மேடம். நல்லா ஹீரோவாகி ஒரு ஃபெமிலியர் ஆனதுக்கப்புறம் ஒரு ரோல் அந்த ஸ்டோரிக்கு ஏற்றாப்புல பண்ணாங்க.
ம்.
நம்மளுக்கு ஃபியூச்சரில் அந்த மாதிரி வந்து அந்த டைம் எப்படின்ட்டு சுச்சுவேஷன்
ஓகே. ஓகே. எப்போ நடிச்சாலும் அந்த ஆக்டிங் நீங்க வெளிப்படுத்த தான் போறீங்க. ஸோ ஸ்டார்டிங்க்கும் ஃபெமிலியர் ஆனதுக்கு அப்புறத்துக்குங்கிறதுக்கு ஒரு டிஃபரன்ஸ் நீங்க ஏன் பாக்குறீங்க?
ஃபெமிலியர் அப்படி இல்லை மேடம். இனிஷியலாக வந்து நம்மளுக்கு அதாவது நல்ல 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 ஒரு நான் சொல்லிட்டேன் இல்லையா, சிவாஜி கணேசன் மாதிரி குணச்சித்திர வேடங்கள் நல்ல நல்ல அதை எதிர்பார்க்குறேன் மேடம்.
ம்.
ஏன்னா அதில் தான் ரொம்ப ரீச் கிடைக்கும்.
ஆ.
நார்மலாக பண்ணிட்டு போகிறதுல உங்களுக்கு ரொம்ப ரீச் இருக்காது.
ரீச் இருக்காது.
ம்
ஓகே. இப்போ வரைக்கும் வந்த படங்கள்ல இந்த படம் நல்ல படம், ஸோ இந்த ஹீரோ பண்ணதுக்கு பதிலாக நான் பண்ணியிருந்தா இன்னும் பெஸ்டா பண்ணியிருப்பேன், அந்த மாதிரி நீங்க நினைச்ச படம் ஏதாவது இருக்கா?
ம்.
இந்த இடத்துல நான் நடிச்சிருக்கலாம்.
நான் படம்லாம் ரொம்ப பார்க்க மாட்டேன் மேடம். அதுக்கெலாம் டைம் இருக்காது. தேட்டர்ஸில் உட்காரதோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ ப்ராமிஸ் அதுக்கெலாம் டைம் இருக்காது.
ஓகே.
பட் பொதுமக்கள் சொன்னது, அண்ணா 3 ஃபிலிமில் நீங்கள் நல்லா நடிச்சிருந்தா தனுஷ் அண்ணாவோட சூப்பராக பண்ணியிருப்பீங்க.
ஓகே. 3ல.
ஆமாம், நிறைய மக்கள் இல்லை, சின்ன பசங்க மேடம், 8th 9th பசங்க கூட அவங்களாம் போய் பேச மாட்டாங்க மேடம். நம்மளுக்கு தெரியும் இல்லையா மேடம், ஒருத்தன் முகஸ்துதி பாடுறதுக்கும் உண்மையாகவே அப்படி அதுக்கெல்லாம் வித்தியாசம் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
நம்ம நார்மல் லேமேன் கிடையாது.
ம்.
ஆல்ரெடி doctor, ஃபிசியோதெரபிஸ்ட், எவ்வளவோ கிளைண்ட்ஸை பார்க்குறோம், எவ்வளவோ பேஷண்ட் சைக்காலஜி படிக்கிறோம். ஸோ எங்களுக்கு யாரை பற்றி ஈஸியாக இவன் வந்து புகழ் பாடுறானா, முகஸ்துதி பாடுறானா, கிண்டல் பண்ணான்றது ஈஸியாக தெரிஞ்சிடும்.
ம். ம் ம் ஓ
மெச்சூர்டு மேடம். என்னோட போஸ்ட்லாம் பாருங்க, மெச்சூரிட்டியாக இருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த 8th 9th படிக்கிற அவன்லாம் பாவம் ஒரு பச்சை மண். அவன் வந்து ட்ரீட்மெண்ட் போகிற இடத்துலையும் இப்போ மேடம் எங்கே போனாலும் என்னால் தலை காட்ட முடியல.
ம்
மதுரைக்குள்ளேயே அப்படியே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்க மேடம்.
ஓ, அவ்வளோ திட்டுறாங்களா?
செல்ஃபி எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்க வரோம், சாப்பிட ஹோட்டலில் போய் உட்காந்து அப்போ தான் கையில் வச்சேன் மேடம்.
அரெஸ்டே பண்ணிடுறாங்க.
அண்ணே அவன் உடனே இது வந்து தெரிஞ்சு 10 பேர் ரவுண்டு கட்டிட்டாங்க. தம்பி சாப்பிட்டு வரேன்ப்பா அப்படின்னு.
அடடடடா.
அப்புறம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேண்ணா.
ஓகே. இன்னும் கொஞ்ச நாள் போனா உங்களை ஸ்குவாடோட தான் பார்க்கணும் போலயே.
சரி, அப்படி இல்லை மேம். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நடிப்புக்கு கிடைச்ச வெற்றி, நடிப்பு திறமைக்கு கிடைச்ச வெற்றி.
ஓகே.
ம்
ஸோ நீங்க 3 படத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அண்ட் உங்களோட ட்ரேட்மார்க்கான ஒரு நடிப்பும் கூட அது.
ம்
3 சீனை நீங்க நடிச்சு நிறைய வீடியோஸ்ல நாங்க பார்த்திருக்கோம். பட் அது எங்க வீடியோலயும் வரணும்னு ஒரு சின்ன ஆசை.
ம் சரி,
ஸோ அந்த சீன் எங்களுக்காக.
அப்புறம் madam. Okay madam.
Super bro. இப்போ வரைக்கும் நாங்க கேட்டது எல்லாமே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லணும்னு நினைச்சது வந்து, யார் என்ன ட்ரோல் பண்ணாலும், என்னதான் வந்து பின்னாடி கிண்டல் பண்ணாலும், நீங்க வந்து உங்க ஆக்டிங் மேல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்து உண்மையாவே அப்ரிஷியேட்டபிள் தான்.
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இல்லாம சில விஷயங்கள் ஆரம்பிக்கிறதே கிடையாது. ஸோ அவங்கெல்லாம் மேபி அந்த கான்ஃபிடென்ட் லெவலில் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
பட் ஸ்டில் இதெல்லாம் தாண்டி உங்களோட துறை doctor னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அது ரிலேட்டடாக நான் சில கொஷின்ஸ் ஐ மீன் சில இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்ன மாதிரியான டிசீசஸ் இருக்கு, அது எந்த மாதிரி நாங்கள் வீட்டில் இருந்தபடி கொஞ்சம் குணப்படுத்திக்கலாம், அதை பற்றின அட்வைஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர் கொஸ்டின்பா, கொஸ்டின் மேடம். ஆக்சுவலாக லேட்டஸ்ட்டாக நிறைய எங்கேஜுக்கே கொஞ்சம் வயசு ஆட்களுக்கே பக்கவாதம் வருது மேடம்.
ம். ஓ,
மூளையில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதம் மாதிரி வருது. ஸோ நல்லா ரெஸ்ட்டு தேவை, நல்லா தூங்கணும்.
ஓகே. ம் ம்
ஓகேங்களா? புகையிலை, மது அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கிங் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் மேடம்.
ம்
நல்லா தூக்கம் இருக்கணும் மேடம்.
ஓகே.
தூக்கம் இல்லாட்டியும் பக்கவாதம் வரும். ஏன்னா கொஞ்சம் வயசு, இப்போ லேட்டஸ்ட்டாக நான் ஒரு பொண்ணை ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அந்த பொண்ணுக்கு 27 வயசு தான் பொண்ணுக்கு.
ம் ம்
ஸோ என்ன ரீசன்னா மன அழுத்தம்.
ம்
அதனால் வந்து பார்த்தீங்களா மேடம், மன அழுத்தம் இல்லாமல் மக்கள் எப்பயும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நல்லது.
ம்
அதே மாதிரி இந்த உணவு வகைகள் மேடம், ஆயில் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஓகே.
நல்ல உணவு பழக்க வழக்கங்களையும்
ம்
நல்ல தூக்கமும் நல்ல பழக்க வழக்கங்கள், அதாவது கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த பக்கவாத நோயை தடுக்கலாம் மேடம்.
ஓகே.
வந்ததுக்கப்புறம் கஷ்டப்படுறதை விட வருமுன் காப்போம்.
ம்
Prevention is better than cure.
Okay. So இப்போ ஸ்ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கு இன்னைக்கு லைஃப்ல.
ம்
கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு ஸ்ட்ரெஸ் இருக்கு.
ம்
பட் அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரதுக்கு ஏதாவது டிப்ஸ் நீங்க கொடுக்கணும்னா, என் வீடியோவை பாருங்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ம் இல்லை, அதுவும் நிறைய பேருக்கு வீடியோ பார்த்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆகிட்டாங்க மேடம்.
ஓகே.
அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நேர்மையான முறையில் ஹானஸ்ட்டாக அவங்க அதை செஞ்சுக்கலாம் மேடம்.
ம் அந்த மாதிரி உங்க ஸ்ட்ரெஸ்ஸை நீங்க எப்படி குறைப்பீங்க இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணி?
அதுவே ஆமாம் மேடம். சாங்ஸ் கேட்பேன்ல, வீடியோஸ் பார்ப்பேன். என்னோட வீடியோஸை நான் திருப்பி பார்ப்பேன், ரிலாக்ஸாக இருக்கும்.
ஓகே.
சேம் உங்க வீடியோஸ் பார்த்தா எனக்கு நிறைய பேர் மேபி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆயிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஸ்டில் இன்னைக்கு வந்து எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணி உங்களோட நடிப்பு திறமைகளை கொட்டி எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு interview ல சந்திக்கலாம். Thank you.
Thank you madam, thank you madam.
And நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து பேசலாம். Stay tuned with S3 Studios and Vijay Roshini.